Aruppukottai அருகே மதுரை தூத்துக்குடி இடையிலான தேசிய நெடுஞ்சாலையில் மெடிக்கல் கேஸ் ஏற்றிச் சென்ற லாரி மீது சரக்கு லாரி மோதியதால் கேஸ் கசிவு ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் அருண்குமார். அருண்குமார், இந்த விபத்து எப்படி நேரிட்டது? இந்த கேஸ் கசிவை சரி செய்வதற்கு அங்கு அதிகாரிகள் இருக்காங்களா?
வணக்கம். அருப்புக்கோட்டை அருகே கஞ்சநாயக்கன்பட்டி பகுதியில் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை சாலையோரம் நின்று கொண்டிருந்த மெடிக்கல் கேஸ் ஏற்றி சென்ற டேங்கர் லாரியின் பின்னால் சரக்கு லாரி மோதியதில் கேஸ் கசிவு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடப்பாமல் இருப்ப தடுப்பதற்காக தீயணைப்புத் துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தஞ்சாவூரில் இருந்து தனியார் நிறுவன டேங்கர் லாரி ஒன்று 16 டன் எடையுள்ள மெடிக்கல் கேஸ் ஆக்சிஜன் ஏற்றிக்கொண்டு விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடி நோக்கி சென்று கொண்டிருந்தது. கேஸ் லாரியை நாமக்கல்லை சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவர் ஓட்டி சென்றிருந்தார். அப்போது ஓட்டுநர் தூங்குவதற்காக அதிகாலை நேரத்தில் அருப்புக்கோட்டை அருகே கஞ்சநாயக்கன்பட்டி பகுதியில் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை ஓரம் லாரியை நிறுத்தி உள்ளார். இந்நிலையில் மேற்கு வங்காளத்திலிருந்து தூத்துக்குடி நோக்கி வெளிநாடுகளுக்கு அலங்கார பொருளாக மாற்றி ஏற்றுமதி செய்வதற்காக பனை ஓலை ஏற்றி சென்று கொண்டிருந்த சரக்கு லாரி ஒன்று தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக நின்று கொண்டிருந்த மெடிக்கல் கேஸ் டேங்க் லாரியின் பின்னால் எதிர்பாராத விதமாக மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த லாரியை திண்டுக்கலை சேர்ந்த செல்வம் என்பவர் ஓட்டி சென்றார். இந்த விபத்தில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. ஆனால் டேங்கர் லாரியின் பின்பகுதியில் வால்வு உடைந்து மெடிக்கல் கேஸ் எனப்படும் ஆக்சிஜன் வெளியேறியதால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தேசிய நெடுஞ்சாலையில் வாயு கசிவு ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அச்சத்துடன் வாகனத்தை ஓட்டி வந்தனர். தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்ட போது அது மெடிக்கல் கேஸ் என்பதால் யாருக்கும் பிரச்சனை ஏற்படாது என தெரிவித்தனர். தொடர்ந்து இப்பகுதியில் மெடிக்கல் கேஸ் வெளியேறி வருகிறது. டேங்கர் லாரியில் இருக்கும் வாயு முழுவதும் வெளியேறிவிடும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினர் தயார் நிலையில் உள்ளனர். இந்த விபத்து சம்பவம் குறித்து அருப்புக்கோட்டை தாலுகா போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.